அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சமீபத்துல நடிகர் அஜித்குமார் அவர்கள் கரூர் அந்த மரணம் குறித்தும் விஜய் குறித்தும் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுத்த அந்த நேர்காணல் கடுமையா வைரலா மாறி இருக்கு, பேசு பொருளாகவும் ஆயிருக்கு. அதுல பல தாவேக்காவுடைய தரப்புகள் எல்லாம் விஜய்க்கு ஆதரவாக தலை பேசிட்டாரு, விஜய் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லி அஜித்குமார் தன்னுடைய பேட்டியில சொல்லிட்டாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொடுத்த இந்த பேட்டியில எங்க தலைவரை கொண்டாடிட்டாரு அப்படியெல்லாம் சொல்லி இந்த தவெக குரூப் ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த சம்பவத்துல எல்லாரையுமே வச்சு கழுவி ஊத்தி இருக்காப்புல. குறிப்பா விஜயையும் விஜயுடைய ரசிகர்கள் கூட்டத்தையும் கடுமையாக சாடி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு குரூப்பும் இதை பத்தி பெரிய விவாதமாக மாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நேர்காணல்ல நடிகர் அஜித்குமார் அவர்கள் அப்படி என்ன பேசினாரு, எதை பத்தி பேசினாரு, உண்மையிலேயே அந்த பேட்டியில விஜய்க்கு சாதகமா பேசியிருக்காரா, இல்ல விஜயையும் விஜயுடைய அந்த ரசிகர்கள் கூட்டத்தையும் கழுவி ஊத்தி இருக்காப்லையா அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய காணொலியில நாம பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். Hollywood ripporters அப்படிங்கிற ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு நீண்ட நாளைக்கு பிறகு, அதாவது அஜித்தை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக அடிக்கடி அந்த பிரஸ் மீட்டு கொடுக்கறது, ஒரு சினிமா அந்த திரைப்படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா உடனே அது சம்பந்தமாக ஒரு வெற்றி விழா கொண்டாடுறது, உடனே அதற்காக ஒரு பத்திரிகையாளரை சந்திச்சு நன்றி தெரிவிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் சக நடிகர்கள் செய்யற வேலையை அஜித் ஒருபோதும் செஞ்சதில்லை. இன்னும் சொல்ல போனா அவர் நேர்காணல் அப்படிங்கிறதே அத்தி பூத்த மாதிரி என்னைக்காவது எப்பயாவது தான் நடக்கும். அந்த மாதிரி ஒரு நேர்காணலை தான் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அந்த Hollywood ripporters அப்படிங்கிற ஒரு தொலைக்காட்சிக்கு அவர் நேர்காணல் கொடுத்திருக்காரு. இந்த நேர்காணல்ல தான் விஜய் குறித்து அவர் அவருக்கு சாதகமாக அவருக்கு சப்போர்ட்டாக பேசின மாதிரி இங்க பரவலாக அவருடைய தொண்டர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் பேசுறத நம்மால பார்க்க முடியுது. ஆனா உண்மையிலேயே அப்படித்தான் நடந்துச்சா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அந்த பேட்டியை பொறுத்த வரைக்கும் அதை முழுமையா பார்த்தா நமக்கு தெரியும், இந்த விஜய் குறித்தும் கரூர் சம்பவம் குறித்தும் அவர் போற போக்குல அது சம்பந்தமாக ஒரு கேள்வி வரும்போது அதை தொட்டுட்டு போனாரே தவிர ஒருபோதும் இதுல விஜய்க்கு சம்பந்தமே இல்லை, விஜய் இதுல குற்றவாளி கிடையாதுன்னு சொல்லி அந்த நேர்காணல்ல அவர் சொல்லவே இல்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம அறத்தின் குரல் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். அப்ப அவர் அப்படி என்னதான் அதுல பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நேர்காணலை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த கார் அந்த ரேஸ் சம்பந்தமாகவும் அவர் அந்த போட்டியில கலந்துக்கிறது சம்பந்தமாகவும் இதுல உங்களுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய சிக்கல்களை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டே வரும் பொழுதுதான் அப்ப அந்த நேர்காணல் கேட்கக்கூடிய அந்த ஊடகவியலாளர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. என்ன கேள்வின்னு சொன்னா, நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார், அதாவது உச்ச நட்சத்திரத்துல நீங்க ஒரு நடிகர், அந்த மாதிரி ஒரு சூழல்ல நீங்க ரசிகர்கள், உங்களுடைய ரசிகர்கள் ஒரு புறமும் உங்களுடைய கனவாக இருக்கக்கூடிய இந்த கார் பந்தயம், கார் சம்பந்தமான இந்த விளையாட்டு சம்பந்தமாகவும் உங்களுடைய குடும்ப சம்பந்தமாகவும் இதுக்கெல்லாம் எப்படி நீங்க தனித்தனியா நேரத்தை ஒதுக்குறீங்க, உங்களால இதை எப்படி மெயின்டைன் பண்ண முடியுது, இதை எப்படி சம அளவுல உங்களால கடத்த முடியுது அப்படிங்கறதான் அந்த ஊடகவியலாளருடைய கேள்வி. இந்த கேள்விக்குத்தான் நடிகர் அஜித்குமார் அவர்கள் அதுல ஆரம்பத்திலிருந்து அவர் குடும்ப சம்பந்தமா பேசுறாரு. அவர் தமிழ் சினிமாவிற்கு வரக்கூடிய அறிமுக நிலையில அவர் எதையெல்லாம் சந்திச்சாரு, இன்னும் சொல்ல போனா எனக்கு தமிழே சரியா பேச வராதெல்லாம் சொல்லி அதுல பேசுறாரு. அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையை பத்தி எல்லாம் பேசிட்டே வரும் பொழுது, அதற்கு பிறகு நடிகை ஷாலினி அவர்களை திருமணம் செய்து கொண்ட பிறகு அவர்களுடைய திருமண வாழ்க்கை பத்தியும் பேசுறாரு. அதற்கு பிறகு அவருடைய குழந்தைகள், இன்றைக்கு அவருடைய குழந்தைகள் எந்தெந்த இடத்துல எந்தெந்த துறையில சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவர்களுடைய வாழ்க்கை என்னவா இருக்கு, இப்படியெல்லாம் படிப்படியா எல்லா விஷயத்தை பத்தியுமே பேசிட்டு வரும்போதுதான் ரசிகர்கள் குறித்தான கேள்வி வரும் பொழுது அவர் சமீபத்துல நடந்துகிட்டார்ல, அதாவது அவருடைய ரசிகர்கள் வந்து அந்த செல்ஃபி எடுக்கும் போதெல்லாம் அந்த அலைபேசியை கடினமா அவர்கள்ட்ட இருந்து பறிமுதல் செஞ்சு அவர்களை கண்டிக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் பெரிய வைரலாக்கப்பட்டுச்சு, பெரிய பேசுபொருளாக்கப்பட்டுச்சு. ரசிகர்கள்ட்ட இவ்வளவு கடுமையா நடந்துக்கிறாரே அப்படியெல்லாம் அதை பத்தி எல்லாம் பேசும் பொழுது அதை மென்ஷன் பண்ணி பேசுறாரு. நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன், நமக்கு என்ன பொறுப்பு இருக்கு, ரசிகர்களை எப்படி நடத்தணும் அப்படிங்கிற பொறுப்பு ஒரு நடிகனுக்கு எந்த அளவுக்கு இருக்கு, இதையெல்லாம் பேசும் பொழுதுதான் ரசிகர்களுடைய மனநிலை குறித்தும் ரசிகர்கள் இந்த நடிகர்கள் மீது வச்சிருக்கக்கூடிய அந்த பைத்தியகாரத்தனமான கண்மூடித்தனமான அன்பு குறித்தும் பேசக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படுது. உண்மையிலேங்க அந்த நேர்காணலை பொறுத்த வரைக்கும் சாதாரண நடிகராக அந்த நேர்காணலுக்கு பதில் சொல்லி கடந்து போன மாதிரி ஒரு நடிகரை அதுல பார்க்க முடியல. அவர் சமூக பொறுப்பு உள்ள ஒரு நடிகர் அப்படிங்கிறவன் ஒரு கலைஞன் மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்கான மிக முக்கியமான அடையாளம். அவன் எதை விதைக்கிறானோ அது பரவலாக்கப்படும், அது ரசிகர்களால பின்பற்றப்படும் அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு நடிகர் எப்படி இருக்கணும், தன்னுடைய ரசிகர்களை எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த நேர்காணல்ல பாடம் நடத்தியிருக்காருன்னே சொல்லலாம். அதுல விஜய்க்கு ஆதரவாக எங்க தல அஜித்தே பேசிட்டாரு, விஜய் மேல எந்த தவறுமே இல்லைன்னு சொல்லி அஜித்தே சொல்லிட்டாரு. இப்படியெல்லாம் இவங்க பீலா விட்டுக்கிட்டு இருக்கானுங்கல்ல, இந்த விஷயத்தை மட்டுமே முதன்மையா பேசுறாங்கல்ல, அதை தாண்டி மிக முக்கியமான விஷயங்கள்லாம் அதுல தொட்டு பேசியிருக்காரு. உதாரணமா, வாக்கு செலுத்துறதுக்கு ஏன் இந்த பதினெட்டு வயசை இந்த அரசு தீர்மானிச்சிச்சு அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர்கிட்ட கேட்கிறாரு. இந்த பதினெட்டு வயசை ஏன் வாக்கு போடுறதுக்கு ஓட்டு போடுறதுக்கு தேர்வு செஞ்சாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கு அவரே பதில் சொல்றாரு. அவ்வளவு ஒரு முக்கியமான பொறுப்புங்க. பதினெட்டு வயசுல ஒரு மனுஷன் எல்லாத்தையுமே உணரக்கூடிய நிலைக்கு வருவான். ஒரு மெச்சூர் வந்துடும் அவனுக்கு. வாழ்க்கைனா என்ன, நம்ம தலைவர்களை எப்படி தேர்வு செய்யணும், நமக்கான தலைவர்களை, நம்ம நம்மை ஆளக்கூடிய அந்த தலைவர்களை, ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய தலைவர்களை, ஒரு நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களை எப்படி எங்க இருந்து தேர்வு செய்யணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் பதினெட்டு வயசு வந்த உடனே ஒரு இளைஞனுக்கு வந்துரும். அதனாலதான் அந்த வயதுல வாக்களிக்கிறதுக்கான உரிமையை இந்த அரசு தருது. அப்ப அந்த பதினெட்டு வயது நிறைந்த ஒரு இளைஞன் இந்த மாதிரி ஒரு தவறான கேளிக்கையில ஒரு நடிகரை தன்னுடைய தலைவரனே வச்சுக்கோங்களேன், அந்த தலைவரை பார்க்கறதுக்காக போய் உயிரை கொடுக்கிற அவல நிலை வருதுன்னு சொன்னா, அப்ப உங்களுக்கு பதினெட்டு வயசுல உங்களுக்கான அறிவை நீங்க முதிர்ச்சி அடைஞ்சிட்டீங்களா, அதுல முழுமை அடைஞ்சிட்டீங்களாங்கிற மாதிரி கேள்விய குறிப்பிட்டு காட்டுறாரு பாத்தீங்களா? அது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்த்தேன். நடிகர் அஜித்குமார் அவர்களுடைய இந்த குணாதிசயம் அப்படிங்கிறது இப்ப இந்த பிரச்சனைக்காக இவர் பேசுறதுனால இதுதான் இயல்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இல்ல. அவருடைய ஆரம்ப காலத்துல இருந்தே ரசிகர்களை இந்த நிலையில தான் அவர் வச்சிருப்பாரு. ரசிகர் மன்றங்களே வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகரா அவர் இருப்பாரு. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய அந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை பற்றி சிந்திச்சு நீங்க உங்களுக்கான உயரத்தை அடைங்கன்னு சொல்லி ஒவ்வொரு முறையுமே தன்னுடைய ரசிகர்களுக்கு அவர் உபதேசம் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. இது சாதாரணமாக எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும் அதை நேர்ல பார்த்ததுல நானும் ஒருத்தன். என்னுடைய பல வருடங்களுக்கு முன்னாடி அந்த சிறு வயது பருவங்கள்ல சக நண்பர்கள் எல்லாம் நடிகர் அஜித்தை நேர்ல பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பகுதியில ஒரு படம், என்னுடைய நினைவு சரியானதாக இருந்தால் அது ராசி படம்னு நினைக்கிறேன், அந்த படத்துடைய ஷூட்டிங்ல அவரை பார்க்கறதுக்காக சக நண்பர்களோடு நானும் போயிருக்கேன். அப்பொழுதுமே நடிகர் அஜித் அவர்கள் தன்னுடைய ரசிகர்கள்ட்ட, இது பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேங்க, அந்த நேரத்திலையுமே ரசிகர்களை கொண்டாட்ட நிலையில வச்சு அவர் பார்க்க மாட்டாரு. நீங்க போய் உங்க பொழப்புகளை பாருங்கப்பா, உங்களுடைய வேலை வெட்டிகளை பாருங்க, என்னுடைய வேலை என் பொழப்பு சினிமாவில நடிக்கிறது, நான் சம்பாதிக்கிறது, அதுக்காக வந்திருக்கேன். நீங்க ஏன் உங்க வாழ்க்கைய உங்க பொழப்பையெல்லாம் உங்க நேரத்தையெல்லாம் வீணடிச்சு இங்கேயே நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு அந்த இடத்துல அவர் உபதேசம் பண்ணாரு. அப்ப அங்க அவரை சுத்தி நின்றக்கூடிய அந்த ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்கல்ல, அதுல ஒரு குரூப் எந்திரிச்சு, தல நாங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எப்போதுமே வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோஷத்தை அந்த இடத்துல போடுறாங்க. இது நான் நேர்ல பார்த்ததுங்க. உடனே கொஞ்சம் கூட யோசிக்கல, அவர்கள் மனசு வேதனைப்படுமெல்லாம் யோசிக்கல. அந்த இடத்துலயே நடிகர் அஜித் சொல்றாரு, அஜித்குமார் சொல்றாரு, என்னது நீங்க இருக்கிற வரைக்கும் ஒரு படம் கூட தோல்வி அடையாதா? அப்புறம் ஏப்பா இதுக்கு முன்னாடி ஒரு மூணு படம் ஊத்திக்கிச்சுன்னு கேட்டார். இப்படியே கேட்டாரு, நீங்க இருக்கிற வரைக்கும் எந்த படமும் தோக்காதுல, நான் ஜெயிச்சுக்கிட்டே தானே இருப்பேன், அப்புறம் ஏப்பா இதுக்கு முன்னாடி ஒரு மூணு படம் தோத்து போச்சு ஊத்திக்கிச்சுன்னே கேட்டாரு. அந்த இடத்துல ரசிகர்கள் நிலை எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. அவர் அந்த மாதிரி பிராக்டிக்கலா பேசக்கூடிய ஒரு நடிகர் தான். அதன் அடிப்படையில தான் இந்த நேர்காணல்லையும் பிராக்டிக்கலா ஒரு நடிகர் எப்படி இருக்கணும், ஒரு ரசிகர்கள் எப்படி இருக்கணும், ஒரு நடிகனுடைய மனநிலை என்னவா இருக்கணும், சமூகத்துல அவனுக்கு பொறுப்பு என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத அவன் எந்த நிலையில உணர்ந்திருக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் அப்படி ரொம்ப இலகுவாக அந்த நேர்காணல்ல பேசுறாரு. அதனால இந்த நேர்காணலை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்துல அந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள் மரணத்துல நடிகர் விஜய்க்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்ல, அவர் குற்றவாளியும் இல்ல அப்படியெல்லாம் நடிகர் அஜித்குமார் பேசவே இல்லை. இதுல எல்லாருக்குமே பங்கு இருக்கு, எல்லாருமே குற்றவாளிகள் தான், இது சமூக குற்றம் அப்படிங்கிறத தான் நடிகர் அஜித்குமார் தன்னுடைய நேர்காணல்ல குறிப்பிட்டு காமிச்சிருக்காரு. அறிமுக நடிகர், சூப்பர் ஸ்டார், அதுக்கப்புறம் மக்கள் கூட்டம், அரசியல், நேர தமிழக முதல்வர், இந்த மாதிரி கனவுகளோட இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு மத்தியில சமூகம், சமூகம் சார்ந்த பிரச்சனை, நமக்கான அக்கறை, நம்மை நம்பக்கூடிய நம்மை நேசிக்கக்கூடிய ரசிகர்கள் மீதான அக்கறை, இதை கொண்டு பேசக்கூடிய ஒரு நடிகரை நம்ம பேசித்தானே ஆகணும்.